ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஹோட்டல் ஜெயராம் ஸ்டைலில் அதுவும் கிராமத்து டேஸ்ட்டு மாதிரி நண்டு குழம்பு செய்கிறது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். அதுக்காக ஒரு இருபது நண்டுக்கிட்ட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் வானலில் எண்ணெய் ஊற்றி தாளிப்புக்கு பெருஞ்சீரகம் யூஸ் பண்ணணும். பெருஞ்சீரகம் தாளித்ததும் அது கூட ஒரு நல்லா பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் யூஸ் பண்ணால் போதும். சைட்லேயே நம்ம ரைஸு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வெங்காயம் நல்லா பாதி வதகுனதும் கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வதகுனதும் இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் இது கூட தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். பை சைடு இதுக்கு வந்து நம்ம மசாலாவும் அரைச்சிக்கலாம். ஒரு ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய், பெருஞ்சீரகம், மிளகு, ஜீரகம், இவ்வளோதாங்க மசாலா. இதை மட்டும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இது நல்லா வதங்கிக்கிட்டே இருக்குது. இது கூட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட மெர்ஜ் பண்ணணும். மசாலா பேஸ்ட்டை நம்ம இது கூட ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடுங்க. நல்லா குழம்பு கொதிக்கணும். குழம்பு கொதிக்கிறப்பவே ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டோம், பச்சை வாசனை எதுவும் இருக்காது. குழம்பு கொதிக்கிறப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டு எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுடுங்க. நண்டை நல்லா போட்டு மூடி வச்சிடுங்க. இதோட ஸ்பெஷல் டேஸ்ட்டே என்னென்னா, இந்த நண்டு குழம்பு முக்கால்வாசி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு இருபது பூண்டு பல்லை வந்து நம்ம நசுக்கி அதில் போட்டு இறக்குறது தான் இதோட டேஸ்ட்டே. இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் வெளில ஹோட்டலில் நண்டு கிரேவி எங்கேயுமே வாங்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதி வந்தோடனே கொஞ்சோண்டு பெப்பர் மட்டும் தூவி ஒரு ரெண்டு கொதி விட்டு இறக்கிக்குங்க. இப்போ நம்ம சூடாக சாப்பாடு கூட சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். Thank you.